தோழர்களே, நான் இங்கு இருப்பது ஈஸ்வரனின் ஆசீர்வாதத்தால். அந்த பரமாத்மாவானவன் என்னை நாட்டின் வளர்ச்சிக்காகவும் உங்களுக்கு சேவை செய்வதற்காகவுமே இங்கு என்னை அனுப்பியுள்ளதாக கருதுகிறேன். 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு நான் என் வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டேன். அன்று எனக்கு உண்மையாக தெரியாது, என்றாவது ஒரு நாள் செங்கோட்டையில் நான் 3 வர்ண கொடியை ஏற்றுவேன் என்று. 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக வீட்டை விட்டு வந்தபோது எனக்கு உண்மையாக தெரியாது. ஆமாம், உண்மையாகவே தெரியாது, ஒரு நாள் இவ்வாறு நடக்கும் என்று. ஒரு நாள் 1.4 பில்லியன் இந்திய குடும்பங்கள் என் குடும்பமாக மாறும் என்று. தோழர்களே, நான் எனக்காக வாழவில்லை. மேலும் நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ பிறக்கவில்லை. நான் உங்களுக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் ஒளி நிறைந்த எதிர்காலத்திற்கும் என் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவரும் அவரவரின் தங்கள் வாரிசிற்காக எதையாவது சிந்தித்து தங்களின் வாரிசுகளுக்காக திட்டமிட்டு நன்கு சிந்தித்து ஏதாவது செய்வதுதான் இயல்பு. ஆனால் நான் அதை கூட செய்ய வேண்டியதில்லை. எனக்கு எந்த வாரிசும் இல்லை. அப்படி யாராவது வாரிசுகள் இருந்தால் அது நீங்கள் மட்டும்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
1.4 பில்லியன் நாட்டு மக்களே, நீங்களே என்னுடைய வாரிசுகள். அதனால்தான் நான் உங்களுக்காகவே ஒவ்வொரு இரவும் பகலும் உழைக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கானது. என்னுடைய ஒவ்வொரு நொடியும் தேசத்திற்கானது. உங்களின் கனவுகள் அனைத்தும், உங்களின் கனவுகள் அனைத்தும் என்னுடைய தீர்மானங்களாகும். உங்களுடைய கனவுகள் நிறைவேற இந்த என்னுடைய வாழ்க்கையானது உங்களுக்காக தியாகம் செய்யப்படுகிறது. 24/7, 24/7 bar 2047.